M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Chik ஷாம்புவில் உள்ளது flaxseed protein மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சூப்பர் ஸ்டார் rajinikanth க்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அட்மிட் ஆயிருக்கிறதாகவும், அவருக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக உள்ள இருக்கிறாருன்னு சொல்லி மருத்துவமனை தரப்புல இருந்து விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ரீசெண்டாக superstar rajinikanth நடித்து வெளிவரக்கூடிய Vettaiyan படத்தோட ப்ரமோஷன் பணிகளுக்காக படக்குழு தனியாக டிராவல் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் ஆடியோ லான்ச்சில் மட்டும் superstar rajinikanth கலந்துக்கிட்டு எல்லா ஃபேன்ஸையுமே ரொம்பவே குஷிப்படுத்தினாரு. எப்போவுமே உடல்நிலையில ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய rajinikanth க்கு திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு ஃபேன்ஸ் ரொம்ப கவலையில இருக்கிறாங்க. அவரோட அடிவயிற்று பகுதியில அவருக்கு திடீர்னு வீக்கம் ஏற்பட்டதாகவும் அதுக்காகத்தான் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அக்டோபர் ஒன்றில் ஸ்கேன் பண்ணுறதுக்காக ஒரு நாள் முன்னாடியே அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டதாகவும், மற்றபடி வேற எந்த ப்ராப்ளமும் rajinikanth க்கு இல்லை அப்படின்னும் மருத்துவமனை தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வழக்கமான ஒரு செக்கப் அண்ட் ஸ்கேன் தான், அதனால பயப்படுற அளவுக்கு அவருக்கு வேற எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு அவருடைய நிர்வாகிகளும் தெரிவிச்சிருக்காங்க. superstar rajinikanth உடல்நிலையிலிருந்து தேறி சீக்கிரம் முன்னேறி வரணும்னு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் அவர் ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு நாட்கள் தங்கி அதுக்கப்புறம் தான் திரும்ப வீட்டுக்கு போவாருன்னு அப்போலோ நிர்வாகம் சார்பில் ஒரு அறிவிப்பு இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Chik ஷாம்புவில் உள்ளது flaxseed protein மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.